சிஆர்பிஎப்பில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீரில் என் ஊர் பொண்ணு பக்கத்தில் நாராயணபுரம் கிராமம் எங்கள் வீட்டில் ஆண் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா எங்கள் அம்மா இருபத்தி நாலாந்தேதி சாயங்காலம் மூன்றரை மணிக்கு மாடை மேக போகும்போது யாரும் கூட்டு உடச்சு மொத்த நாக்கி எடுத்துகிட்டு போயிட்டேன் என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சேன் வச்சனாக்க அஞ்சு மணி ரிட்டன் வந்து பார்க்கும்போது மொத்தம் போட்டு உடச்சிட்டு சாமான எடுத்துட்டு போயிட்டேன் நாங்கள் எல்லாத்தையும் ஆறு மணிக்கு எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கவும் ஒரு வரும் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் அது நான் இவங்க அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் அது பார்க்கும் போது அவங்க எழுந்துட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு மறுநாள் இருபத்தஞ்சா தேதி வந்தோசுன்னு சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டு யாருக்கெல்லாம் வர ஃபிங்கர் பிரிண்ட்டை எடுத்துட்டு போனாங்க எஃபிஆர் காப்பி கூட போடாமல் இருபத்தெட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க நான் எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கேசி எந்த இடத்துல எதுவும் எதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க யாருக்கும் என்ன பண்ண முடியாம சேர்த்து வச்ச மொத்தம் நான் இருபத்தி ரெண்டு தவிர பட்டு போடுவ காசு அம்மாவாரி எடுத்துட்டு போயிட்டாங்க അതിലയാണെങ്കിൽ കെട്ടിപ്പാരി എങ്ങനെ